புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் இராமநாதபுரம் தொகுதி தி.மு.க கூட்டணி கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ரகுபதி தலைமை வகித்தார். முன்னாள் எம்எல்ஏ உதயம் சண்முகம் வரவேற்புரையாற்றினார். நிர்வாகிகள் அறந்தை ராஜன், வழக்கறிஞர் ராமநாதன், துரைமாணிக்கம், நகரச் செயலாளர் ஆனந்த், ஒன்றிய செயலாளர் பொன் கணேசன், சக்தி ராமசாமி, ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினர் மெய்யநாதன், முன்னாள் கவுன்சிலர் தி முத்து, காங்கிரஸ் செல்வரத்தினம், தர்ம தங்கவேல், மதிமுக சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொஹிதீன் பேசியதைத் தொடர்ந்து வேட்பாளர் நவாஸ்கனி செயல்வீரர்கள் மத்தியிலே உரையாற்றினார். கூட்டத்தில் பேசிய அவர்கள், ராமநாதபுரம் தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி மற்றும் ஏனைய பகுதிகளில் உள்ள அடிப்படை விஷயங்கள் குறித்து நான் நன்கு அறிவேன். என்னை தேர்வு செய்தால் உடனடியாக அந்த அடிப்படை காரியங்களை பாராளுமன்றத்தில் எடுத்துரைத்து அதில் உங்களுக்காக குரல் கொடுப்பேன் என்று வாக்குறுதி அளித்தார். மேலும் இப்பகுதி மீனவர் சமுதாயம் அதிகமாக இருப்பதால் மீனவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தொடர்ந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பதாகவும் அவர் உறுதியளித்தார். இக்கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் சீனியார் மாரியப்பன், வழக்கறிஞர் வெங்கடேசன், கார்த்திகேயன், செல்லப்பன் கோட்டை வீரப்பன், தீன், கிரீன் முகமது, முபாரக் அலி, வீராசாமி, முஜிப், கலைவேந்தன், புகழேந்தி, துளசி, கேசவன், சரவணன், கலை உட்பட பலர் கலந்து கொண்டனர். அறந்தாங்கியில் இராமநாதபுரம் தொகுதி தி.மு.க கூட்டணி கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ரகுபதி தலைமை வகித்தார். முன்னாள் எம்எல்ஏ உதயம் அனைவரையும் வரவேற்று பேசினார். இவர்களுக்கு மத்தியில் வேட்பாளர் நவாஸ்கனி உரையாற்றினார்.
முற்போக்கு கூட்டணியின் முஸ்லீம் லீக் சார்பாக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் உட்பட எங்களது கூட்டணி மற்றும் தோழமை கட்சியினுடைய ஆதரவால் நான் இந்த பாராளுமன்ற தொகுதியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவேன். நான் இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நன்கு அறிபவன். நான் இந்த மண்ணை சேர்ந்தவன், இந்த ஊரை சேர்ந்தவன். எனக்கு பிரச்சனைகள் தெரியும். நான் இந்த மக்களோடு மக்களாக பழகக்கூடியவன். நான் வெற்றி பெற்று இந்த மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு முன் முயற்சி செய்வேன்.
தேர்தல் வாக்குறுதியாக நீங்கள் வந்து என்ன கொடுக்குறீங்க?
வாக்குறுதி, மீனவர் பிரச்சனை, நெசவாளர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, ரயில் போக்குவரத்து பிரச்சனை, சாலை போக்குவரத்து பிரச்சனை உட்பட்ட பிரதான பிரச்சனைகள் உட்பட அனைத்தையுமே நான் தேர்தல் அறிக்கையாக கொடுக்கிறேன். அதை அனைத்தையும் நிறைவேற்றுவதற்கு நான் முயற்சி செய்வேன்.
Catch 'em all.